Chemmani புதைக்குழியில் இதுவரை 33 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம், கைப்பையும் அடையாளம். யாழ் பல்கலையில் சட்டத்துறையின் 20வது ஆண்டு நிறைவு விழா. யாழில் வெடித்த போராட்டம் கலவரமாக மாறியதால் குவிக்கப்பட்ட போலீசார். டில்வின் சில்வாவுக்கு தேசிய பட்டியல் ஆசனம். செம்மணியில் மண் மாதிரிகளை பகுப்பாய்வு செய்வதற்கு வந்த விசேட குழு. மாலைதீவு செல்கிறார் ஜனாதிபதி. இலங்கையில் போதைக்கு அடிமையானவர்களின் மறுவாழ்வுக்காக 3 புதிய மையங்கள். இலங்கையின் போர்க்குற்றங்கள் கைவிடப்படுமா? வால்கர் பயணத்துடன் அமெரிக்க சைகை. ஐநா ஆணையாளரின் செம்மணி விஜயம், தமிழர்களுக்கு பச்சை கொடி, ஸ்ரீதரன் எம்பி சுட்டிக்காட்டு. கச்சத்தீவு விவகாரத்தில் இந்தியா உறுதியாக நிற்கும் இலங்கை அரசு. இந்திய மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்குமாறு ஜெய்சங்கருக்கு ஸ்டாலின் கடிதம். செம்மணி சித்துப்பாத்தி மயான மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வாய்வு பணியில் இதுவரை 33 மனித ஓட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டது. அகழ்வாய்வில் துணி, கைப்பையை ஒத்த பொருள் என்பன இனங்காணப்பட்டுள்ளது. செம்மணி சித்துப்பாத்தி மயான மனித புதைக்குழி அகழ்வாய்வின் இரண்டாம் கட்ட நிதி ஒதுக்கீட்டுக்கு பின்னர் நான்காம் நாள் அகழ்வாய்வு பணிகள் இன்று ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்றது. யாழ்ப்பாண நீதவான் ஏ ஆனந்தராஜா, சட்ட வைத்திய அதிகாரி பிரணவன் செல்லையா, தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவா தலைமையிலான குழுவினர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கொழும்பிலிருந்து அழைத்து வரப்பட்ட குழுவினர் நீதிமன்ற அனுமதிக்கமைய மண் மாதிரிகளை சேகரித்ததுடன் மண் பரிசோதனை மேற்கொள்ளப்படவுள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் சட்டத்துறை ஆரம்பிக்கப்பட்ட 20 ஆண்டுகள் பூர்த்தியாக்குவதையொட்டி பல்கலைக்கழக சட்டத்துறையின் ஏற்பாட்டில் இன்றைய தினம் விசேட நிகழ்வொன்று இடம்பெற்றது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் கைலாசபதி கலையரங்கில் இன்று காலை நடைபெற்ற இந்நிகழ்வின் பிரதம விருந்தினராக உயர் நீதிமன்ற நீதிபதி AHMD Nawaz, கௌரவ விருந்தினராக சட்டத்தரணி மாலா சபாரத்னம் ஆகியோர் கலந்து கொண்டனர். குறித்த நிகழ்வில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக சட்டத்துறை தொடர்பான ஆவணப்படம் ஒன்று வெளியிடப்பட்டது. சட்டமா அதிபர் திணைக்களத்தின் அரசு சட்டவாதி நிஷாந்தவின் நெறியாள்கையில் நடைபெற்ற குழு விவாதத்தில் இலங்கை சட்டக்கல்லூரி அதிபர் ஜனாதிபதி சட்டத்தரணி பிரசாந்தலால் டி அல்விஸ், சட்டத்தரணி எல் இளங்கோவன், மாற்றுக் கொள்கைகளுக்கான நிலையத்தின் பணிப்பாளர் பாக்கியசோதி சரவணமுத்து, சட்டத்தரணி எர்மிசா டெகல், சட்டத்தரணி லக்ஷ்மணன் ஜெயக்குமார் ஆகியோர் நேரடியாக பங்கேற்றதுடன் இலங்கை சட்டத்தரணிகள் சங்க தலைவர் சட்டத்தரணி ராஜீவ் அமரசூரிய இணைய வழியில் இணைந்தார். இதன்போது யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் சிவக்கொழுந்து ஸ்ரீ சற்குணராஜா, யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீட பீடாதிபதி பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரகுராம், யாழ்ப்பாண மாவட்ட செயலாளர் மருதலிங்கம் பிரதீபன், யாழ்ப்பாண பல்கலைக்கழக சட்டத்துறை தலைவர் கோஷலை மதன், நீதிபதிகள், சட்டத்தரணிகள், பேராசிரியர்கள், விரிவுரையாளர்கள் மற்றும் சட்டத்துறை மாணவர்கள் என்று பலர் கலந்து கொண்டனர். யாழ்ப்பாண மாநகர சபையின் கழிவகற்றும் வாகனங்களை மறைத்து கல்லுண்டாய் பகுதி மக்களும் மானிப்பாய் பிரதேச சபையின் உறுப்பினர்களும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். குறித்த போராட்டமானது இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மாநகர சபையினர் தமது எல்லைக்குள் சேகரிக்கும் மருத்துவ கழிவு, மலக்கழிவு, பிளாஸ்டிக் கழிவு, விலங்கு கழிவு உட்பட பல கழிவுகளை மானிப்பாய் பிரதேச சபையின் எல்லைக்குட்பட்டு கல்லுண்டாய் பகுதியினில் கொட்டுவதனால் அதனை நிறுத்தும்படி கோரி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது இன்றைய தினம் மாநகர சபை கழிவுகளை ஏற்றி வந்த உளவு இயந்திரங்கள் பல வழிமறைக்கப்பட்டன. மல கழிவினை ஏற்றி வந்த மாநகர சபையின் வாகனம் ஒன்று உடனடியாக திரும்பிச் சென்றது. வழமையாக குறைத்த பகுதிக்குள் கொட்டப்படும் கழிவுகளுக்கு தீ வைக்கப்படுகின்றது. இது குறித்து பல தடவைகள் செய்திகளும் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் நேற்றைய தினமும் தீ மூட்டிய நிலையில் அந்த தீ இன்று வரை எரிந்து கொண்டு இருப்பதுடன் வீதியில் போக்குவரத்தில் ஈடுபடும் பயணிகளுக்கும் அண்டைய சூழலில் வசிக்கும் மக்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்துகின்றது. கல்லுண்டாய் பகுதியில் குப்பைகளை கொட்டுவதனால் அயலில் வசிக்கும் மக்கள் சுகாதார பிரச்சினைகள் உள்ளிட்ட பல இன்னல்களுக்கு முகம் கொடுத்து வருவதுடன் நிலத்தடி நீரும் மாசடைவதனால் அயல் கிராம நன்னீர் நிலைகளும் பாதிக்கப்பட்டு வருவதனால் குப்பைகளை கொட்ட வேண்டாம் என பல வருட காலமாக அப்பகுதி மக்கள் கோரிக்கைகளை விடுத்து வருகின்றனர். அத்துடன் பல்வேறு சந்தர்ப்பங்களிலும் போராட்டங்களில் ஈடுபட்ட போதிலும் அரசியல்வாதிகள் அதிகாரிகளின் வாக்குறுதிகளை நம்பி போராட்டங்களை தற்காலிகமாக இடைநிறுத்தியும் வந்திருந்தனர். ஆனாலும் மக்களின் எதிர்ப்புகளையும் மீறியும் தொடர்ந்து மாநகர சபை கல்லுண்டாய் பகுதியிலேயே குப்பைகளை கொட்டி வருகின்றது. குறித்த பகுதிக்கு நேற்றிரவு நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் வருகை தந்து பிரச்சினையை ஆராய்ந்ததாகவும் இதுவரை மானிப்பாய் பிரதேச சபையின் தவிசாளர் களத்துக்கு வருகை தரவில்லை எனவும் மக்கள் கூறுகின்றனர். இன்றைய எதிர்ப்பு நடவடிக்கையின் போது யாழ்ப்பாண மாநகர சபையின் உறுப்பினர் மயூரனுக்கும் கல்லுண்டாய் பகுதி மக்கள் மானிப்பாய் பிரதேச சபையின் உறுப்பினர்களான உஷாந்தன், வாசன் ஆகியோருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. களத்திற்கு வருகை தந்த யாழ்ப்பாணம் உதவி போலீஸ் அத்தியட்சகர் மற்றும் மானிப்பாய் போலீசார் ஆகியோர் நிலைமைகளை சீருக்கு கொண்டுவர முயற்சித்தும் அது பயனளிக்கவில்லை.
அந்த கோட்சால இது வந்துச்சல்லோ, அந்த நேரம் மட்டும்தான் ஒரு ரெண்டு தரம் வரக்குள்ள டிராக்டர் வலையோட வந்தது. அதுக்கு பிறகு வலையோட வரையில.
இன்னே பாருங்க, கலி பவுசர் கொட்டவனான்னு சொல்ல.
டவுனுக்குள்ள எடுக்கிற டிராக்டர் கூட வலை இல்ல.
இந்த கலைச்சு நாங்க ஒரு கலி பவுசர் கொட்ட வேண்டாம்னு சொல்லி போட்டு கலி பவுசர் இதுல வந்துட்டு நாங்கள் நிக்க போலீஸ் நிக்க திரும்பி ஓடுறோம்.
டவுனுக்குள்ள.
கேளுங்க, இவ்வளவு பேர் நின்றவங்க கலி பவுசர் அது அப்படியே மழை தண்ணியால் ஒழுகி சனத்தின வீட்டுக்கு வருது. அப்ப இது என்ன மனிதாபிமான பிரச்சனை? இதை நிப்பாட்டே இல்லாத காசை வாங்கி போட்டு இங்க கட்டி போட்டு இங்க எங்கேயா கொட்டேன்னு சொல்றீங்க. கலி வந்த இந்த இவ்வளவு பேரையும் கேளுங்க, நின்ற இவ்வளவு பேரையும் கேளுங்க. நான் போய் சொல்லல, இவ்வளவு பேரையும் கேளுங்க.
இவ்வளவு பேர் ஊர்க்காரன கேளுங்க.
மற்ற அண்ணா நீங்க வடியா கேளுங்க. உங்களோட ஆக்கள் இந்த கோஆபரேஷன் நிக்கிற மாதிரி மாறீங்க. இப்போ 10 மணி 11 மணிக்கு வந்து பாருங்க, எத்தனை பேர் கோஆபரேஷனுக்கு டிராக்டர் விட்டு நிக்கிறவங்க முடிஞ்சு போட எத்தனை மாடல் அடிச்சு சாப்பிட்றீங்க தெரியுமா? இதெல்லாம் கவனிக்க உங்களோட உத்தியோகத்தர் இல்லையாப்பா? ஏன்னா அங்க அவன் அண்ணா பாருங்க, நான் சொல்றேன் அண்ணா என்னன்னு கேட்டா மாநகர ஸ்ட்ரைக் பண்ணு.
அண்டே போய் உள்ளு போய் அவர்கிட்ட அண்ணா பாருங்க, நீங்கள்
என்ன ஸ்ட்ரைக் பண்றது? கலைங்கப்பா வீட்டை வேலையை.
அன்னைக்கு நான் இவரும் போய் உள்ளுக்கு ஒரு பொறுப்பா நிக்கிற ஒரு ஆளை சொல்றேன்.
என்ன கதைக்கிறீங்க? மாநகர ஸ்ட்ரைக் பண்ணா ஸ்ட்ரைக் பண்ணி மாறும்.
அவர் ஒரு ஆளை பொறுப்பா போட்டுக்கிறீங்க.
என்ன கதைக்கிறீங்க நீங்க?
அண்ணா நீங்கள் என்ன நீங்கள் தரம் பிரிச்சு கொண்டு வந்து கொட்ட சொல்லி அவரை கேட்கிறேன். எனக்கு அது தெரியாது, எனக்கு அது தெரியாது. உள்ளுக்கு ரெண்டு ஆஃபீஸர் உங்களோட உத்தியோகத்தர் சொன்ன உள்ளுக்கு நின்று எனக்கு தெரியாது, என்ன பார்க்கத்தான் சொன்ன வழியே எனக்கு அது தெரியாது.
உள்ளுக்கு ஒரு பொறுப்பா நிக்கிறவர் சொல்றேன்.
அப்ப என்னென்ன பதில் இது? சனத்தின் வாழ்க்கையோட விளையாடுறீங்களா? எத்தனை பேருக்கு இங்கே கேன்சர் வந்திருக்குது?
அவ்வளோ அண்ணா அவன் மாஸ்கே போடா நிக்கிறான்.
சுவாசிக்கல.
எங்களுக்கு கொஞ்சம் சுவாசிக்கலாம் கிடக்கு. அவனுக்கு வருத்தம் வராதா? அவனும் மனுஷன் தானேப்பா.
ஒரு நாள் மேயர் பீசிங் ஹாஸ்பிட்டல் படுத்தோன்னு பெரிய விஷயம். இங்க சனம் ஒவ்வொரு நாளும் சாகுது.
இப்ப எரியறதுக்கான காரணத்தை உங்களால கண்டுபிடிக்க முடியவே இல்லைன்றீங்களோ?
எத்தனை வருஷமா சாகுது?
கண்டுபிடிக்கலாம். இப்பதான் நடந்திருக்கு. அது நாங்கள் விசாரணை மேற்கொண்டு நாங்கள் கண்டுபிடிப்போம்.
இப்ப இல்ல, அது 10-15 வருஷமா நடக்குது தொடர்ந்து
சரிதானே?
நீங்க சொன்னீங்க இந்த இடத்த உங்களுக்கு தரக்கூடாதுன்றதுக்காக விசமிகள் இருக்கிறேன்னு சொல்லி.
இதான் நடக்கிறது.
அதான் உண்மை, வேற ஒரு விஷயம் இல்லை.
இப்ப விசமிகள் இருக்கிறதான்னு சொன்னா, இப்ப இந்த இடத்த உங்களுக்கு தரக்கூடாதுன்னு சொன்னா போராட்டம் தான் நடக்குமே தவிர குப்பை எரிய வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப இந்த குப்பையில ஏதாவது இருக்கா?
இல்லை இல்லை, குப்பையில் இருக்குன்னு சொல்லையில குப்பையில இருந்து தொடங்கினா தானே போராட்டம். மக்கள் வருவீங்க, மக்களுக்கு புகையை கொண்டு வந்து தானே மக்கள் ரோட்டுக்கு வந்து நிற்கணும்.
ம் ம்
இதுதான் அடிப்படை காரணம் எல்லாத்துக்கும்.
ஒண்ணும் இல்லை என்ன, குப்பையை கொண்டு இப்படி இப்படி கொட்டுவினாம். ஒவ்வொரு நாளும் 60 லோரி 50 டிராக்டர் 50 60 கொண்டு கொட்டுவினாம்.
சரியா?
கூடும் கொளுத்து வினம் குறையும், திருப்பி கூடும் கொளுத்து வினம் குறையும். வெள்ளிக்கிழமை பின்னர் தொடங்கினோம், சனி ஞாயிறு நூப்பினாம், திங்கள் அமர்ந்துடும். இதான் பிரச்சனை.
இல்லை,
ஒரு மாசத்துக்கு முதல்ல நடந்ததில்ல அப்படி.
சனி ஞாயிறு ஆக்கள் இல்ல. ஒவ்வொரு அண்ணா போன கிழமைக்கு முதல் கிழமை நடக்குது என்ன, இந்த கிழமை நடக்குது என்ன, வார அளவு விட்டு அங்கே கிழமை வார கிழமை நடக்கலாம். இது கூட வந்தா அது நீங்க உள்ள போய் பாருங்க, திட்டம் திட்டமா கொளுத்தி கிடக்கு.
அதான் இவே சொல்ற மாதிரி. சரியா?
இந்த பக்கம் கொளுத்தி அமரும், பிறகு அதுல குப்பையை போட அங்காள பக்கம் கொளுத்தி அதை அமரும், பிறகு இங்க வேணுமெண்டா வாங்க உடனே காட்டுறேன்.
அப்படி செய்யலாம்னா வர சொல்லுங்க, அம்மா உள்ளுக்கு போய் பார்ப்போம்.
இப்ப சொன்னா நான் சொன்ன ஒரே காரணம் தான்.
வர சொல்லுங்க. அப்படி செய்யலைன்னா வர சொல்லுங்க. அவ்வளவு அடையாளம் உள்ளுக்கு கிடக்குது.
கொளுத்துறதுக்கு விடலாம் தானே.
ஒண்ணு அடிமட்ட சனத்தின பிரச்சனை தெரியாம கதைக்காங்க.
அதுக்கு ஏதாவது ப்ரொசீஜர் பின்பற்ற வேண்டி இருக்கா?
அது எல்லா ப்ரொசீஜர், அது அந்த ப்ரொசீஜர்ல வந்து பார்க்குறேன்னு சொன்னா அதுக்குரிய அதிகாரிகள் வந்து பார்க்கலாம். சரிதானே? அதுக்கு ஒரு நடைமுறை
ம்
அப்ப பிரேயன் வந்து இந்த பிரச்சனை தீர்க்க போறேன்னு வந்து நீங்க அன்றைக்கு
இருக்குதானே? சும்மா எல்லாரும் போயிடாதானே? என்ன அது பாதுகாப்பான விஷயம்.
ஆறு ஒரு ஆள் போக போய் தானே கொளுத்தி இருக்குது.
இல்ல ஏன் போகலான்னு சொல்லுங்க பாப்போம்.
சரி, அது வந்து சட்டவிரோதமான ஆட்கள் உள்ளுக்கு
முறைகேடான குப்பை ஓட்டுற இடம்.
அங்க வந்து ஆஸ்பத்திரியில இருந்து எடுத்த செலைன் பைப்ல இருந்து குத்தின ஊசியில இருந்து முழு சாமானும் அந்த வாசலே கிடக்குது.
போகிறதுக்கு அவைக்கு தனித்துவம் இருக்கு. என்ன?
ஆனா இல்ல நாங்க ஆதாரமா போடுறோம் அண்ணா.
அன்னைக்கு நான் இவரெல்லாம் போய் பார்க்க வாசலே கிடக்குது.
இல்ல வைத்தியசாலை கழிவுக்காகத்தான் எரிச்சு விட்டு போறான்னு சொல்ல வாரீங்களா?
அதுக்கு தீர்வு காண முடியல, அதுக்கு தீர்வு காண முடியல.
இல்லை இல்லை, வைத்தியசாலை கழிவு நாங்கள் எடுக்கிறே இல்லை. அதுக்கு அது சம்பந்தமாக கொடுத்துறதுக்குரிய காரணமும் இல்லை. ஏன்னா நாங்கள் அதை கொண்டு வந்து போட்டு போட்டு கொடுத்த வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. அவைக்குன்னு சொல்லி எங்களுக்கு இதில் எங்கள் கோம்பைய மணலில் அவைக்குரிய விஷயம் வந்து செய்து கொடுக்கப்பட்டிருக்கு.
அண்ணா இதுக்கெல்லாம் காரணம் சொல்லலாம்.
இங்கே வெட்டல அங்கே இருக்குது.
தனியார் வைத்தியசாலை இருந்து எடுத்து கொண்டு வந்து போட்டு கொளுத்துறது எல்லாம் தெரியும்.
சரிதானே? அவைகள் வந்து இங்கே கொண்டு போட வேண்டிய அவசியம் இல்லை.
நாங்கள் நூல்ல இருந்து அடியில எல்லாம் தெரியும்.
அவை கண்டு ஒதுக்கப்பட்டிருக்க இடத்துல அவையே செய்து கொண்டிருக்கணும். சிறப்பாக தான் நடந்து கொண்டிருக்குது. இது நான் சொல்கிற ஒரே விஷயம், நாங்கள் இப்போ தான் ஆட்சி அமைச்சு அதில் கதிரையில் ஒழுங்காக இருந்து ஒரு ஒரு சபையை எண்ணம் கூடி ஒரு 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 அடுத்த நகரம் கூடி நாங்கள் இன்னும் செல்ல இல்லை.
நல்ல சிறப்பா நடக்குது. வந்து சனத்தின வாழ்க்கையை பார்க்க சிறப்பா நடக்குது எல்லாம் தெரியும்.
ம்
அது அங்கே கதிரை இருக்கவே இங்கே எரிய வலிக்கிட்டாரு. அதை உடனடியாக நாங்கள் நூற்றினாங்க. திருப்பியும் அடுத்த கட்டத்துக்கு திருப்பியும் கொடுத்து இருக்குது. இப்போ நாங்கள் செய்ய வேண்டிய அவசியம் இந்த நேரத்தில், இந்த ஆட்சி அமைக்கிற நேரத்தில் ஏன் இந்த விஷயத்தை நாங்கள் செய்யணும்? மானச நீங்கள் யோசிச்சு பாருங்க. எங்களை பிடிக்காததும் எங்களை ஆட்சி அமைக்க கூடாதுன்றதும் எங்களை கெட்ட பேர் வரணும்ன்றதுக்கான செய்யப்பட்ட சதி முயற்சி. இந்த நான் சொல்றேன், நாங்கள் கொடுத்துவா நான் கேட்கிறேன், நாங்கள் கொடுத்துறதா இருந்தா இந்த காற்று மக்கள் போறதுக்கு நாங்க கொளுத்த வேண்டிய அவசியம் இல்லை.
அண்ணா இதுல ஒரு சதியும் இல்ல, ஒரு சதியும் இல்ல. 15 வருஷமா 15 வருஷம் உங்களுக்கு சதி செஞ்சுட்டு இருக்காங்களா? மாடியா மாதிரி கேக்குறேன், ஒரு உறுப்பினர் மாதிரி கதைங்கண்ணே.
எங்களுக்கு தேவை அந்த பக்கம் காத்தடிக்க கொளுத்தினா
15 வருஷமா சதியா நடக்குது.
அண்ணா
ஏன்னா கேளுங்கண்ணே,
மக்களுக்கு பிரச்சனை வராதல்லோ.
அண்ணா இங்க வாங்க
15 வருஷமா சதி நடக்குமா?
அதை நாங்கள் அதை செய்திருப்போம்.
இல்ல இல்ல இவர் சொல்ற
15 வருஷமா அடே ஒரு தரப்பு ஆட்சி அமைக்கூடாது.
இவன் திட்டமிட்டபடி இவன் சதி முயற்சி, வேற ஒன்றும் இல்லை.
என்னடாப்பா என்னடா கதைக்கிறீங்க?
இல்ல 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 இதுக்கு அண்ணா இதுக்கு முதல்ல
மக்களுக்கு அவையிலும்
15 வருஷமா
கொளுத்தப்பட்டது.
மக்களுக்காக குரல்
சதி முயற்சியா?
ஆனே அண்ணா
குடிக்கணும், நாங்களும் மக்களுக்காக தான் குரல் கொடுக்கிறோம்.
சரி சரி அண்ணா, ஒண்ணு எடுக்கிறேன்.
இந்த கழிவடுக்காட்டி இந்த மாநிலத்துக்கு மக்கள் என்ன செய்வினம்? இவை தடுத்து நிறுத்தினோம்.
அப்ப உங்களோட கழிவு எடுத்து கொண்டு வந்து எங்களோட பிரதேசத்துக்கு போடுறது.
இது வந்து அதான் அங்கதான் இருக்குது.
அடே ஒரு விஷயம் அண்ணா, உங்களுக்கு ஒரு விஷயம் விளங்கணும் அண்ணே. அண்ணே உங்களுக்கு ஒரு விஷயம் விளங்கணும் அண்ணே.
உங்களோட பிரதேசம் எங்களோட பிரதேசம், இது எங்கட நாடு ஐயா, இது எங்கட நாடு.
சதி நடக்குது. நான் சொல்றதை கேளுங்க, நான் சொல்றதை கேளுங்க.
எல்லா இடத்துலையும்
சதி நடக்குதுண்டா 15 வருஷமா இல்லையா சதி?
சரியா?
நான் இவங்களான முழுக்க முழுக்க தூண்டுறதே தமிழரசு கட்சி தான், சரியா? வேற ஒரு கட்சியும் இதுக்கு இது இல்லையாண்ணே. நான் சொல்றத கேளுங்க. அது 2-3 ஆக்களோ ஒரு சில கட்சியை நாங்கள் கூப்பிட்டது படம் மக்களை தான் கூப்பிடுறாங்க. ஏன்னா ராத்திரி ஏறி இது வாங்கன்னு சொல்லி அவங்க வந்து பார்த்துட்டு தான் இந்த போராட்டத்தை முன்னெடுத்தவங்க. நாங்கள் எங்களுக்கு பாதுகாப்பு மக்கள் ஏன் அதை அவங்கள நினைச்சதுன்னு சொன்னா போராட்டம் நடக்கிற நேரத்தில் போலீஸ் வந்து பிடிப்பான், அதுக்காக நாங்கள் சில அரசியல்வாதிகளோட நினைச்ச நாங்கள்லாம், சரியா? இவங்க
நீங்க வேற அரசியல்வாதி கூப்பிட்டீங்க, தமிழரசு கட்சியை கூப்பிட்டுருக்கலாம்.
ஏன் தமிழ் என்ன செய்தார் நீங்க சொல்றீங்க?
என்ன செய்யல உங்களுக்கு?
மாநசபை
இப்பதான் பதவி இருக்கு, நாங்க இப்பதான் பதவி ஏற்றிருக்கோம்.
பதவியேற்றிருக்கேக்க தான் அந்த குப்பைமேடு பாருங்க.
நாங்கள் இப்ப
நீங்க பதவியேற்றிருக்கேக்க தான் இந்த குப்பைமேடு தவிசாளர்களால் போடப்பட்டது. உங்களோட தமிழரசு கட்சியில இருந்த தவிசாளர் தானே இதுல குடியிருப்பு கொடுத்ததாரு. இந்த குடியிருப்பு கொடுத்தது நீங்களே இதை வந்து குப்பைமேடு போடலாமா?
அது குப்பமாடு அப்படி போட்டான்னு சொல்லி உங்களுக்கு நிரூபிக்கணுமா உங்களுக்கு?
எது பிரதேச தவிசாளர் ஜெபனேசன் இருக்கேங்க இந்த குப்பைமேடு உருவாக்கப்பட்டது.
நிச்சயமா இல்லை. அது மக்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாம தற்காலிகமா அதுல போட்டிருந்தே தவிர இல்ல, அது தற்காலிகமா போடப்பட்டது.
எது வாரீங்களா? அவருக்கு அதுக்கு பாதிப்பு இல்லையோன்னு நாங்க பார்ப்போம்.
இனி அதுக்குரிய வேலை திட்டம்னா இந்த இனித்தான் நாங்க செய்ய முடியும்.
எப்ப செய்வீங்க நீங்க? அடுத்த வருஷம் என்ன ஒரு 2 வருஷத்துல வேற ஒரு கட்சி டக்ளஸோட கொடுத்துட்டு போடுவீங்க.
அதுக்கு எல்லா வேலையுமே நடக்கும்.
ஓ நீங்கள் பாருங்க, டக்ளஸோட கூட்டி சேர்ந்துறீங்க, டக்ளஸோட கொடுத்துட்டு போவீங்க.
ஒரு வேற நாங்க பதவியேற்று ஒரு வாரமாக இல்லை, அதுக்கு இடையில நீங்க கொண்டு வந்து இன்னொரு கட்சி இதுல கூட்டிட்டு போற தேவையே இல்லையே.
இதுதான் உண்மை. இவங்க அரசியல் நாடகம். இவங்க டக்ளஸோட கூட்டி சேர்ந்துட்டாங்க. 2 வருஷத்துக்கு இவங்க ஆளுவாங்க, 2 வருஷத்துல டக்ளஸோட கொடுப்பாங்க.
எங்களால நிச்சயமா செய்திருக்க முடியும். நீங்க திட்டமிட்டு இன்னொரு கட்சி என்ன வழியத்தான் நீங்க இதுல வந்திருக்கீங்க தவிர நீங்க தமிழரசு கட்சிக்கு ஏதாவது அதைத்தான் நான் சொல்றேன்.
டக்ளஸோட கொடுத்த உடனே பாரு, நாங்க சொல்றோம் டக்ளஸோட எனக்கு ஒரு கட்சியும் இல்லை அண்ணன். நான் எந்த கட்சியின் நம்பர் தரேன், எந்த கட்சியின் நம்பர், எல்லா கட்சியும் நான் சேர்ந்தா மேல சேரேன்.
ஆட்சி அமைச்சிருக்கிறது தமிழரசு கட்சி.
விளங்கிச்சா?
நீங்க தமிழரசு கட்சி வந்தீங்களா?
நீங்க ஆட்சி அமைச்சது உங்களோட நாடாங்களா என்ன?
இப்ப இன்னொரு வந்து முனிசிபல் கதைச்சு கொள்றீங்க.
நீங்கள் டக்ளஸோட போய் சேராட்டி உங்களுக்கு ஆட்சியே இல்லை.
நீங்க எதையுமே கதைக்க, இது வேற விஷயம்.
விளங்கிச்சா? ஆட்சியே இல்லை.
இது நாங்கள் மக்களை பற்றி கதைச்சு கொண்டிருக்கோம்.
விளங்குதா?
நீங்க மக்களோட பிரச்சனை தான் வந்திருக்கீங்க, மக்களுக்காக தான் இதுல வந்திருக்கீங்க.
மக்களை நீங்க தான் இப்ப ஆட்சியை பற்றி கொண்டு வந்தீங்க. நீங்க வந்துட்டோம்.
நீங்க தமிழ் தேசியத்துக்காக வந்தீங்களா, மக்களுக்காக வந்திருக்கீங்களா?
ஓ மக்களை நான் மக்களுக்காக வரேன். தமிழ் தேசியம் எல்லாம் செத்து போச்சு நான் அப்ப.
மக்களுக்கான பிரச்சனையை மட்டும் கதைங்க.
விளங்குதா? தமிழ் தேசியம் வந்து தலைவர் இருக்க தமிழ் தேசியம் இருந்தா இப்ப நீங்க ஒட்டி வாழ்றீங்க, சரியா?
மக்களுக்கு இது மக்களுக்குரிய பிரச்சனை. இதுக்குரிய முழு முழு தீர்வு நாங்க தருவோம். 2 நாட்களுக்கு இதுக்குரிய தீர்வு நாங்க இதுல நெருக்கடியாத மாதிரி நாங்க செய்கிறோம்.
எலும்பு துண்டுக்கு அதுக்கு இதுக்கு ஒட்டி வாழ்றீங்களே தவிர தமிழ் தேசிய கட்சி வந்து ஒட்டி வாழுது என்ன?
நீங்கள் இதை திட்டமிட்டபடி நீங்க செய்து கொண்டிருக்கா இது எங்களுக்கு இது சாதாரண விளங்கு.
திட்டி ஒரு அண்ணா திட்டம் போடுவான் இல்ல. நான் உங்களுக்கு
என்ன தெரியுமா? இதை சுத்தி வடிவ அடைச்சு கால்நடைகள்
ஓ எங்கட நாங்கெல்லாம் பாதிக்கப்படுறோம் இதால.
கேமரா போட்டு ஒரு பாதுகாப்பான
ஓ
நீங்க எங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
சுத்தி அடைச்சு ஒரு நேரம் உள்ளுக்கு போகாத மாதிரி வேற யாரோ தானே வந்து கொளுத்துறேன்னு சொல்றீங்க. ஒரு நேரம் உள்ளுக்கு போகாத மாதிரி கால்நடைகளும் முழு இதால எந்த கால்நடை 2 மாடே இறந்தது.
நீங்கள் இவ்வளவு நாள் ஒரு கட்சியை தானே தூக்கி தூக்கி கொண்டு நீங்கள் உங்களுக்கு வேட்டி கொடுத்த நீங்கள் அரசியலை தானே தூக்கி கொண்டு வந்தீங்க.
ஏன் இந்த உள்ளுக்கு போய் இந்த சொப்பிங் பேக்கை சாப்பிட்டதால இதால எந்த வாழ்வாதாரம் வந்து பாதிக்கும்.
இதுல மக்கள் நிக்கிறவங்களுக்கு கண்ணுக்கு தெரியும் அந்த நேரத்துல
எதால பாதிக்குது? இது ஒழுங்கா இல்லாதால. எந்த மாடு இந்த இதுல வந்து பாருங்க, வீடியோ அதுல கட்டி வச்சிருக்கேன் வெயிலுக்கு.
எத்தனை மாடு செத்து போச்சு அந்த போட்டோ காட்டட்டும் உங்களுக்கு.
இதுக்கு போய் என்ன செய்யுது? சொப்பிங் பேக் எடுக்குது. எதால போகுது?
தொப்பி பேக்கிறது சாகுது மாடு.
ஒழுங்கான பாதுகாப்பு இல்லை. மாட்டை காணையிலேருந்து இரவு தேடி வந்தால் சிலவுல அன்னையாக்கள் உள்ளுக்கு விட மாட்டேங்கிறான். அடுத்த நாள் பார்த்தா மாடு காண கிடையாது.
மாடு காண கிடையாது.
போலீஸ்ல 3 நாள் என்ட்ரி இருக்கு. ஏன் மாட்டை காணையிலையே உள்ளுக்கு போய்
ஆனா கண்டு போட்டு 15 ஒரு
இல்ல, உங்களால
மாடு
அரை மணி மாட்டை தூக்கி கொண்டு போறாங்க
உள்ளுக்கு போயிடலாம்.
ஓ உள்ளுக்கு போயிடலாம்.
டிராக்டர்ல.
ஏண்டா
அப்ப என்னண்டு விஷமிகளால் எரிக்கப்பட்டிருக்கும்?
அப்படி பிரயோசனம் வேலை செய்றாங்களா தெரியுமா உங்களுக்கு?
ஓ நாங்கள் உள்ளுக்கு போயிடலாம். உள்ளுக்கு கட்டா விட இயலாது. ஏன் மாடுகளுக்கு அடுத்த நாள் மாட்டை தேடினா மாடு காணாது. போலீஸ்ல 3 என்ட்ரி இருக்கு. மாடு காணாம போன என்ட்ரி 3 என்ட்ரி.
ஆனா மாடு கண்டு போட்டு அரை மணி நேரத்துல ஒரு மாட்டை கொண்டு போட்டாங்க டிராக்டர்ல.
அந்த அதுக்கான ஒரு இதுவும் இல்லை.
கண்டு மாடு நிக்குது, கண்ட காணையில்
ஒரு மாடு எந்த ஒரு கண்டுதாச்சி மாடு உதுல செத்துக்கிறேன்னு தான் உள்ளுக்கு ஒழுங்கான பாதுகாப்பே இல்லை. விசாமி நாங்கள் மாடு கலைக்கிற நாங்கள் உள்ளுக்கு போயிடலாம்.
இல்ல வேலி பாதுகாப்பு இல்லை.
கொளுத்துறாக்களை என்னென்ன உள்ளுக்கு போய் கொளுத்துவினோம்?
உள்ள போய் கொளுத்துறாங்க சொல்லுங்க.
அப்போ யார் கொளுத்தினது? நாங்களா கொளுத்தினாங்க? அதுக்கு ஒழுங்கான பாதுகாப்பாக செய்யுங்கண்ணா.
மக்கள் கொளுத்தேலுமான. ஆனா எங்களுக்கே சுவாச பிரச்சனையான நாங்க போராடுறோம், நாங்க போய் கொளுத்துறோம் இதை.
எந்த மாடு வெயிலுக்கு நிற்கிது, அவுத்து விடலாம் தானே என்னால். இந்த அவுத்து விடுற காலத்தில் நான் அவுத்து விடலாம். ஏன் நான் கட்டி வச்சிருக்கேன்? உள்ளுக்கு போய் சொப்பிங் பேக் சாப்பிடு.
ஆனா இவ 25 மாடு வச்சிருந்தா போய் பாருங்க, 5 மாடு
இந்த வந்து பாருங்க,
இல்ல, இப்ப 2 நாள்ல தீர்வு தாரணிதான்.
நிக்குது.
என்ன தீர்வு தர போறீங்க?
இது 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 தீர்வு தர மாட்டோம்ல. இது 2 வருஷத்துக்கு மேலே
இதுக்கு என்ன என்ன
இல்ல
அப்படித்தான்
செய்யலாம்ன்றது
இல்ல இல்ல, நீங்க
நடக்கும்.
டக்ளஸ் வந்துருவாரு ஆட்சிக்கு.
சொல்றீங்க 2 நாள்ல செய்யற மாட்டேன் சொல்றீங்க.
இதுக்கு ஒரு தீர்வும் நடக்காது.
ஒன்றும் செய்ய மாட்டாங்க.
இதுக்கு இவேல் ஒழுங்கான பாதை.
இந்த நெருப்பு எரிஞ்சு கொண்டிருக்கிற விஷயத்தை 2 நாளுக்கு ஃபுல்லா முடிச்சிட்டு அடுத்த கட்டமா நாங்கள் இதுக்கு என்ன
இந்த முன்னுக்கு போய் பாருங்க, வச்சு நான் போத்தலோடு உடைச்சதுகள் எல்லாம் கிடக்கு.
என்ன செய்ய போறீங்க இப்ப?
செய்யலாம்ன்ற ஒரு தீர்வை இது நான் என்னோட தனிப்பட்ட முடிவு இல்லை, இது சபையில தான் இது முடிவெடுக்க முடியும்.
என்னன்னு சொன்னா என்ன அடுத்த ஆட்டம் என்ன செய்ய?
நான் இதுக்குரிய விஷயத்தை நான் கதைச்சு உடனடியாக ஒரு முடிவு எடுக்கத்தான்
ஆனா சபை ஒரு காலம் எடுக்கான. ஆனா அரசாங்கமே
இல்ல, என்ன
வேணும். இது
முடிவெடுக்க இல்லாத
செய்யலாம்னு யோசிக்கிறீங்க?
மக்களுக்கான பிரச்சனை.
அரசாங்கம் என்ன ஏன்னா ஆட்சி வந்தேன்னா வேற வேற கட்சிகள் வேற அவன் குழப்பம் ஒருத்தன் விளங்குச்சா?
உண்மை இதுக்கு வந்து உண்மையிலேயே வெளியாக்க உள்ளே போகல அளவுக்கு நான் இதுக்கு ஒரு பாதுகாப்பாக அந்த வேலியை நான் நினைக்கிறேன் சேதமடைஞ்சிருக்கலாம். அந்த அதுக்கெல்லாம் உடனடியாக நாங்கள் செய்யணும்.
மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வாவுக்கு தேசிய பட்டியல் ஊடாக நாடாளுமன்ற உறுப்புரிமை வழங்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. சமூக ஊடகங்களில் இது தொடர்பிலான பல பதிவுகள் வெளியிடப்பட்டிருந்தன. நிதி அமைச்சின் செயலாளர் ஹர்ஷன சூரிய ஆராய்ச்சி அண்மையில் தனது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்திருந்தார். தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் ஊடாக நியமிக்கப்பட்ட ஹர்ஷன தற்பொழுது நிதி அமைச்சின் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். இதனால் ஏற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வெற்றிடத்துக்கு டில்வின் நியமிக்கப்படுவார் என தகவல்கள் வெளியாகியிருந்தன. எனினும் தாம் நாடாளுமன்ற உறுப்புரிமையை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என டில்வின் சில்வா ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார். மேலும் ஏற்கனவே தேசிய பட்டியல் உறுப்புரிமைக்காக பரிந்துரை செய்யப்பட்ட ஒருவர் இந்த வெற்றிடத்துக்காக நியமிக்கப்படுவார் என கட்சி வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் மண் மாதிரி பரிசோதனைகளை மேற்கொள்வதற்கு பிரத்யேக குழு ஒன்று இன்றைய தினம் யாழ்ப்பாணம் செம்மணிக்கு வந்துள்ளது. மனித புதைக்குழி அமைந்திருக்கும் இடத்தில் மண் மாதிரிகளை பரிசோதனை செய்வதற்காக சட்ட மருத்துவ அதிகாரிகளினால் விண்ணப்பம் நீதிமன்றத்துக்கு செய்யப்பட்டிருந்தது. இந்த விண்ணப்பத்துக்கு நீதிமன்றம் முறையான அனுமதிகளை வழங்கியதைத் தொடர்ந்தே மண் மாதிரிகளை பரிசோதனை செய்வதற்காக கொழும்பிலிருந்து குறித்த குழு வருகை தந்து பரிசோதனை நடவடிக்கையில் ஈடுபடுகின்றது. இதைவிட யாழ்ப்பாண பல்கலைக்கழக ரசாயனவியல் பீட பேராசிரியர்களும் ஹாபன் பரிசோதனைகளை மேற்கொள்கின்றனர்.
அத்துடன் செய்மதி படங்கள் மூலமும் ட்ரோன் மூலமும் மேற்கொண்ட ஆய்விலும் தற்போது அகழ்வு பணிகள் இடம்பெறும் பகுதிக்கு அருகாகவும் புதைக்குழிகள் இருக்கலாம் என்று அகழ்வு பணிகளை முன்னெடுத்து வரும் பேராசிரியர் ராஜ் சோமதேவ சந்தேகம் வெளியிட்டிருந்தார். இந்த விடயமும் நீதிமன்றத்துக்கு அறிக்கையிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அந்த பகுதியில் நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய துப்புரவு பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதனால் அகழ்வு பணிகள் விரிவாக வாய்ப்புள்ளதாகவும் கருதப்படுகின்றது. இலங்கை கடற்பரப்பில் சட்டவிரோதமாக மீன்பிடியில் ஈடுபட்டு 8 இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த 8 மீனவர்களும் தலைமன்னார் கடலில் இன்றைய தினம் அதிகாலை கைது செய்யப்பட்டதாக கடற்படை செய்தி தொடர்பாளர் கொமாண்டர் புத்திகா சம்பத் தெரிவித்தார். மீனவர்கள் பயன்படுத்திய படகு மற்றும் மீன்பிடி உபகரணங்களையும் கடற்படை பறிமுதல் செய்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க ஜூலை மாதத்தின் இறுதி வாரத்தில் மாலைதீவுக்கு 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொள்ளவுள்ளார். ஜனாதிபதி மாலைதீவு செல்வது பதவியேற்றதிலிருந்து 6வது வெளிநாட்டு விஜயமாகும். இந்த விஜயமானது இலங்கைக்கும் மாலைதீவுக்கும் இடையிலான ராஜதந்திர உறவுகளை வலுப்படுத்தும் நோக்கிலும் மாலைதீவின் சுதந்திர தின கொண்டாட்டத்திற்காகவும் செல்ல உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டில் போதைக்கு அடிமையானவர்களின் மறுவாழ்வுக்காக 3 புதிய மையங்களை நிறுவ ஆபத்தான மருந்துகளுக்கான தேசிய கட்டுப்பாட்டு சபை முடிவு செய்துள்ளது. இதன்படி மாத்தறை, குருநாகல் மற்றும் மட்டக்களப்பு ஆகிய இடங்களில் புதிய மையங்கள் அமைக்கப்படும் என்று சபையின் பணிப்பாளர் சுஜித் கோத்தலாவல தெரிவித்தார். நாட்டில் ஐஸ் போதைப் பொருளுக்கு அடிமையானவர்களின் எண்ணிக்கை வேகமாக அதிகரித்து வருவதாக அவர் குறிப்பிட்டார். இந்த நிலையில் போதைகளுக்கு அடிமையானவர்களை அடையாளம் காண நாடு முழுவதும் கணக்கெடுப்பு ஆரம்பிக்கப்படும். அதே நேரம் இளைஞர்கள் போதைப் பொருட்களுக்கு அடிமையாகாமல் தடுக்க விழிப்புணர்வு திட்டங்களும் விரிவுபடுத்தப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஐநா மனித உரிமை பேரவை ஆணையாளர் வோல்கர் டர்க் இலங்கை பயணம் முடிவடைந்து மறுநாள் அமெரிக்க அரசு தலைவரின் வெள்ளை மாளிகையின் வரவு செலவு திட்ட முகாமைத்துவ பணியகம் வெளியிட்ட நிதிவெட்டு பரிந்துரை ஈழத்தமிழினத்துக்கு பாதகமாக கூடும் என்ற கவலை எழுந்துள்ளது. இலங்கை உட்பட சில நாடுகளில் நடந்த போர்க்குற்றங்கள் மற்றும் மனித உரிமை மீறல்கள் தொடர்பாக முன்னகர்த்தப்படும் 20க்கும் மேம்பட்ட திட்டங்களுக்கு நிதியளிக்கும் நாடுகளில் அமெரிக்கா இதுவரை முக்கியமாக இருந்தது. ஆனால் தற்போது இந்த திட்டங்களுக்கு வழங்கப்படும் நிதி நிறுத்தப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் வெள்ளை மாளிகை தற்போது இவ்வாறான கவலையை உருவாக்கியுள்ளது. ஐநா மனித உரிமை அரங்கில் இலங்கை தொடர்பான தீர்மானத்தை முன்னகர்த்த முன்னணியில் நின்று அதற்கு அனுசரணை வழங்கிய அதே அமெரிக்காவில் டொனால்டு டிரம்பின் ஆட்சி அமைந்ததும் இவ்வாறான ஒரு நிலைமை எழுந்துள்ளது. ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க்கின் செம்மணி விஜயத்தை தமிழ் மக்களுக்கு சாதகமான பச்சை சமிக்கையாகவே தாம் கருதுவதாக தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். 4 நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு கடந்த திங்கட்கிழமை நாட்டுக்கு வருகை தந்திருந்த வோல்கர் டர்க் அரசாங்கம், எதிர்க்கட்சிகள், சிவில் சமூகம், பாதிக்கப்பட்டோர் என பல்வேறு தரப்பினரை சந்தித்து கலந்துரையாடியதுடன் யாழ் விஜயத்தின் போது செம்மணி மனித புதைக்குழியையும் பார்வையிட்டிருந்தார். இந்நிலையில் வோல்கர் டர்க்கின் செம்மணி விஜயம் குறித்து கருத்து வெளியிட்ட ஸ்ரீதரன், அவ்விஜயம் வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்தில் வாழும் மக்கள் நீண்ட காலமாக முகம் கொடுத்து வரும் பிரச்சினைகளை சர்வதேச சமூகம் உணர தலைப்பட்டிருக்கின்றது என்பதையே காண்பிக்கின்றது. கடந்த 2015ஆம் ஆண்டு இலங்கை அரசாங்கத்தின் இணை அனுசரணையுடன் ஐநா மனித உரிமைகள் பேரவையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நிராகரித்திருக்கின்றது. இந்த விடயத்திலிருந்து அரசாங்கம் மாறியிருப்பினும் இலங்கையில் ஆட்சி பீடமேறும் அரசாங்கங்களின் மேலாதிக்க சிந்தனை இப்போதும் மாறவில்லை என்பதை புரிந்து கொள்ள முடிகின்றது. ஆகவே உள்ளக பொறிமுறை ஊடாகவோ அல்லது கலப்பு பொறிமுறை மூலமோ பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கான நீதியை பெற்றுக் கொள்ள முடியாது. சர்வதேசத்தின் பங்கேற்புடன் கூடிய சுயாதீன விசாரணை பொறிமுறை ஒன்றையே உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் முன்மொழிய வேண்டும் என தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு ராஜதந்திர ரீதியாகவும் சட்டப்பூர்வமாகவும் ஒப்படைக்கப்பட்ட கச்சத்தீவை இந்தியாவிடம் திருப்பி அனுப்ப எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாது என கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு சொந்தமான கச்சத்தீவானது இங்குள்ள 2 கோடி மக்களின் இறைமை எனவும் அதனை எவராலும் மீள பறிக்க முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அண்மையில் இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் கச்சத்தீவு இலங்கைக்கு கொடுக்கப்பட்டது முதல் கடற்தொழிலாளர்களின் கைதுகள் அதிகரித்து வருவதாகவும் கச்சத்தீவு தாரை வார்ப்பு தொடர்பான தீர்மானம் தவறானது எனவும் பொருள்படும் வகையில் கருத்து தெரிவித்திருந்தார். இதுகுறித்து ஊடக சந்திப்பொன்றில் கருத்து வெளியிடும் போது அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மேற்கண்ட கருத்துக்களை கூறியுள்ளார். அதோடு இலங்கை கடல் பகுதியில் தமிழக கடற்தொழிலாளர்கள் மேற்கொண்டு வரும் அழிவுகளால் சுமார் 15 ஆண்டுகளில் நமது கடல்கள் தவிர்க்க முடியாமல் கடல் பாலைவனமாக மாறும் என்றும் அமைச்சர் சுட்டிக்காட்டியிருந்தார்.